கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நாம் பார்க்கக்கூடிய வசனம் ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்றார். கர்த்தர் பவுலை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும். எப்பேற்பட்ட ஒரு வசனம், நமக்கு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வசனம் வந்து உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். நாம் பலவிதமான காரியத்தில் வந்து பலவீனமாக இருக்கிறோம். மனிதனாக இருப்பதனால் பல காரியங்களில் நம்ம பலவீனப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை வியாதியின் மூலமாக பலவீனப்பட்டிருக்கலாம், கடன்களின் மூலமாக பலவீனப்பட்டிருக்கலாம், சில நேரங்களில் வீட்டில் உள்ள உறவுகள் மத்தியிலே உள்ள பிரச்சனைகளால் பலவீனப்பட்டிருக்கலாம், சமுதாயத்திலே சில காரியங்கள் மதிப்பில்லாமல் நாம் பலவீனப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று இந்த வசனம் சொல்லுது. உங்களுக்கு நம்மளுக்கு பலவீனமான காரியங்கள் தினமும் வந்து சில நேரங்களில் நம்மளுக்கு பல பலவீனமாக சில காரியங்கள் தோணும். உங்களுக்கு I am weak, இந்த இந்த பர்டிகுலர் இதில் வந்து எனக்கு வந்து பலவீனமாக இருக்குது, உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் சில ஆஃபீஸில் வேலை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் எனக்கு வந்து பலவீனம், எனக்கு சரியான அதுக்கு வந்து பதில் இல்லை, எனக்கு புரியலை, சில காரியங்கள் பலவீனமாகவே தோன்றுகிறது என்று நாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும். கர்த்தர் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும். கிருபை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு அனுகூலம். நமக்கு தகுதியற்றவர்கள் கர்த்தர் நமக்கு கிருபையின் மூலமாக நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அதனால தான் வந்து எபேசியர் ரெண்டாம் அதிகாரத்தில் படிக்கிறோம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் மேன்மை பாராட்டாதபடிக்கு இது கிரியினால் உண்டாத உண்டானதல்ல, கிரியை ஆக்ஷனால் ஆனதில்ல, கிருபை கிரேஸ் அதன் மூலமாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். நாம் எதை விசுவாசித்தோம், நாம் இருதயத்தில் எதை விசுவாசித்தோம்? தேவன் நமக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார் என்று இருதயத்தில் விசுவாசித்ததை அந்த கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு அந்த கிருபையின் மூலமாக அந்த விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நமக்கு தகுதியற்றவர்கள் தான். புதிய ஏற்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இயேசுவின் இரத்தத்தின் மூலமாக இலவசமாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது இந்த கிருபை. ஆனால் நம்ம மேல் அந்த கிருபை இருக்கு என்று நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். கண்களுக்கு தெரியாத ஒரு காரியம், அந்த கிருபையை பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம் என்று நாம் அதை அறிந்திருக்க வேண்டும். அது கண்களுக்கு தெரியாத காரியத்தை நம்புவது, விசுவாசிப்பது, அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தை கொண்டுதான் நான் கிருபை பெற்றவன், thy grace is upon me அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த கிருபையின் மூலமாக வாழ்க்கையில பல விதமான காரியங்களை அனுபவிக்கலாம். நாம் சுயமாக சில காரியங்களை செய்து நீதிமான்கள் ஆக்கப்பட்டு ஒரு நாளும் சில காரியங்களை நமக்கு முன்பாக கொண்டு வர முடியாது. ஒருவேளை அது வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம், ஒருவேளை சில நேரங்களில் வந்து பண பற்றாக்குறை, பண தேவைகளை கொண்டு வர முடியாது உங்களுக்கு. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கிருபையை சார்ந்து வாழ்கிறோம். உங்களுக்கு தேவன் நம்மை பார்க்கும் பொழுது நாம் செய்த பாவங்கள், அக்கிரமங்கள், ஆதாமின் மூலமாக வந்த அந்த பாவத்தை தான் நாம் வந்து செய்து கொண்டே இருக்கிறோம். ஒருவனும் மேன்மை பாராட்டும்படிக்கு தேவன் முன்பாக நீதியாக ஒருவனும் எண்ணப்பட முடியாது உங்களுக்கு. அந்த சூழ்நிலையில இயேசுவின் மூலமாக, அவர் இரத்தத்தின் மூலமாக, அவர் சிந்தின இரத்தத்தின் மூலமாக நமக்கு வர வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு அந்த கிருபை அந்த கிருபை வந்து நமக்கு நம்மேல் இருக்கிறது. இயேசுவின் மூலமாக கிடைத்ததுனால அந்த கிருபை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு. அதனால ஒரு விடுதலை நமக்கு இந்த கிருபையின் மூலமாக, வியாதியிலிருந்து விடுதலை, தரித்திரத்திலிருந்து விடுதலை, பற்றாக்குறையிலிருந்து விடுதலை, கீழ் நோக்கி இல்லாமல் மேல் நோக்கி வளர்வதற்கான விடுதலை இந்த கிருபையின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு. இந்த கிருபையின் மூலமாக நம்மளுக்கு தாளந்துகள் கொடுக்கப்படுது. இந்த கிருபையின் மூலமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்காத சில காரியங்கள், எதிர்பாராத சில காரியங்கள், சுயமாக சம்பாதிக்க முடியாத சில காரியங்கள் தேவன் நமக்கு இந்த கிருபையின் மூலமாக அவர் நம் பாவங்களை பார்க்காமல் இயேசு மூலமாக கிடைத்த நீதியின் மூலமாக அவர் முன்னாடி நிற்கக்கூடிய அந்த சிலாக்கியத்தை கொடுத்ததுனால அந்த கிருபை நம்மை பாவமற்றவர்களாக தேவனுக்கு முன்பாக காண்கிறதுனால எல்லா காரியங்களும் நம் மன விருப்பத்தை நமக்கு செய்து கொடுக்கிறது அந்த கிருபை. அதனால இந்த கிருபைக்காக நாம் நன்றி சொல்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது யார் மூலமாக வந்ததுன்னா கிறிஸ்துவின் மூலமாக வந்த ஒரு கிருபை.
அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் நாம் ஏதாவது ஒரு காரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிந்தனையினாலும் சரி, நாம் செய்கையினாலும் சரி, சில தவறுகளை செய்து கொண்டே தான் இருக்கு. உங்களுக்கு நம்ம யோசிக்கலாம், நான் இந்த தவறு செய்யலை, ஆனால் அது உண்மை இல்லை அப்படி சொன்னோம் அப்படின்னா அது கண்டிப்பான ஒரு பொய் தான் அது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் தேவன் நம்மை நாம் செய்யக்கூடிய கிரியையை பார்க்காமல் அவர் கிறிஸ்துவின் மூலமாக, இயேசுவின் மூலமாக நம்ம பார்ப்பதனால நமங்கள் நம்முடைய பாவங்கள் அவருக்கு தெரிவதில்லை. அந்த கிருபையின் மூலமாக நமக்கு கிடைத்தக்கூடிய கிடைத்த ஒரு பெரிய ஒரு ஈவு, ஒருவரும் மேன்மை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானதல்ல. நான் என்னோட சுய உபவாசம், என்னுடைய சுய செய்கைகள், நான் சுப சுய சுபமாக நான் சுயமாக செய்த பலவிதமான காரியங்கள், நான் காலையில் எழுந்து எழுந்து நான் ஜெபித்தேன், வேதாகமம் படித்தேன், இந்த மாதிரி சுயமாக செய்த காரியத்தினால நான் மேன்மை பாராட்டுவதற்கு அதில் ஒன்றும் இல்லை, பெருமை பாராட்டுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இது கிரியையினால் உண்டானதல்ல, நாம் செய்த ஆக்ஷன்ஸ்னால் உண்டானதல்ல. It came from the grace. கிருபையினால் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு அந்த கிருபை நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதிய கிருபைகளை கொடுக்கிற, தயவை கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார் உங்களுக்கு. அப்போ இந்த கிருபையின் மூலமாக ஒரு கிடைத்த ஒரே ஒரு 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 காரியத்தை பார்த்து நாம் படிக்கிறவங்களுக்கு யோவான் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் படிக்கிறேன். யோவான் எட்டு ஒன்றிலிருந்து படிக்கிறேன். அந்த தேவன் பாவத்தை பாராமல், நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சட்டத்திட்டங்களை பாராமல் கிருபையின் மூலமாக ரட்சிப்புக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு காரியம். இந்த காரியம் நம்மளுக்கு அனைத்து தெரிந்திருந்தாலும் தேவன் எப்பேற்பட்டவர், அந்த கிருபை நமக்கு எப்பேற்பட்ட காரியத்தை நமக்கு செய்து கொடுக்கிறது. மரணத்துக்கு எதுவாக இருக்கிற காரியத்தில் இருந்து நம்மளை விலக்கி ஜீவனத்துக்கு ஏறா ஏ ஜீவ ஜீவனுக்கு உரியவராக நம்மளை மாற்றக்கூடியது அந்த கிருபையாக இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியதுதான். பத்து கட்டளையின்படி தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விபச்சார ஸ்திரீ. ஆனால் அந்த கிருபையின் மூலமாக தேவன் ஒரு மன்னிக்கிற ஒரு காரியம் இங்கே நம் கண்களுக்கு உங்களுக்காக பார்க்கிறேன். உங்களுக்கு அதை படிக்கிறேன். மறுநாள் காலையில் அவர் திரும்பி தேவாலயத்துக்கு வந்தபோது ஜனங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவரை அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள், இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்கிறீர் என்றார்கள். பாருங்க, சட்ட திட்டத்தின்படி, மோசேயின் சட்டத்திட்டத்தின்படி பை the லா என்ன செய்ய வேண்டும்? கையும் களவுமாக விபச்சாரத்திலே பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை கொண்டு வந்து நிப்பாட்டி கல்லெறியப்பட வேண்டும். அதாவது மரணத்துக்கு எதுவாக அவளை கொண்டு போக வேண்டும் என்றுதான் அந்த சட்டம் சொல்லுது. உங்களுக்கு கல்லெறியப்பட வேண்டும். விபச்சாரியத்தில் ஒருத்தர் ஈடுபட்டு ஒரு ஸ்திரியை பார்த்தோம்னா அவங்கள வந்து கல்லெறியப்பட வேண்டும் என்றுதான் எழுதப்பட்டிருக்கு உங்களுக்கு. இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கல் கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்கிறீர் என்றார். பழைய பழைய ஏற்பாட்டில் ஃபுல்லாக அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இருக்கு உங்களுக்கு. இயேசு மரணத்திற்கு முன்பாக நமக்கு இந்த மாதிரி சட்டத்திட்ட திட்டத்தை நாம் வந்து ஒருவேளை மீறினோம் என்றால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரணத்துக்கு எதுவான தண்டனைகள் கொடுக்கப்படும் உங்களுக்கு. அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க, கல்லறியப்பட வேண்டும், நீர் என்ன சொல்கிறீன்னு சொல்லி இயேசுவினிடத்தில் இந்த காரியத்தை கேட்குறாங்க. அதற்கு அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். இதை இந்த ஒரு காரியத்தை வச்சு இதுக்கு எப்படி இவர் தீர்ப்பு சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சி இப்பேற்பட்ட ஒரு விபச்சார ஸ்திரியை அவர் முன்னாடி வந்து கொண்டு வராங்க. அவர் என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவின் இயேசுவோ குனிந்து விரலினால் தலையிலே எழுதினார். அவர் பாருங்க, இதை வந்து அந்த விபச்சார ஸ்திரியை ஏறெடுத்து கூட பார்க்கல. அவர் அவர் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு சுற்றி ஆட்கள் இருக்காங்க. கல்லறி கல்லெறிவதற்காக அந்த கற்களை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நாமும் கூட சில நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பாவ வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒருவேளை நம்ம செய்த காரியங்கள் எப்பேற்பட்ட பாவமாக இருக்கலாம், கொலை செய்திருக்கலாம், ஒருவேளை அதற்கேற்ற தண்டனைக்கு தண்டனைக்குட்படுவர்களாக நிற்கலாம். உங்களுக்கு நாம் மற்ற இடத்துல சொல்லக்கூடாத பாவங்களை செய்திருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நியாயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான் நாம். ஆனால் இயேசு நமக்காக தண்டிக்கப்பட்டிருக்கிறார். நாம் செய்த குற்றங்களுக்காக அவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கிருபையின் மூலமாக தான் நமக்கு வந்து அந்த ரட்சிப்பு கிடைக்குது. அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பா நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்ல பாவமில்லாத இவன் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி, அதாவது அவ கையும் களவுமா பிடிக்கப்பட்டிருக்கா.
யாராட்டு ஒருவர் பாவமே செய்யாத ஒருவர் ஒருவேளை அந்த கூட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவள் மேல் கல்லெறிக்க கல்லெறிய கடவர்கள் என்று அவர் கூறினார். பாருங்க, அவர் சொல்றாரு, அவ பிடிக்கப்பட்ட அன்னைக்கு எல்லோரும் பாவம் செய்திருக்கிறீங்க, எல்லோரும் பாவிகள் தான். ஆனால் யாராவது ஒருவர் இது வரைக்கும் நான் எதுவுமே பாவம் செய்யலை அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ள சொன்னீங்க அப்படின்னா, உங்கள் மனசாட்சியின்படி நீங்கள் எந்த பாவம் செய்யலை அப்படின்னு நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், முதலாவது கல்லை அந்த விபச்சார பெண் மேலே எறியுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சி. அப்போ அவர் மறுபடியும் குனிந்து தரையில் எழுதினார். சொல்லிட்டு திருப்பியும் மறுபடியும் தரையில் எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார், அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். பாருங்க, அப்ப எல்லோரும் பாவம் செய்திருக்கிறோம், யாருமே வந்து இந்த பாவத்துக்கு தப்பு இல்லை. ஏன்னா நாம் ஆதாம் ஏவாள் மூலமாக அவர் வித்துக்கு பிறந்தனால ஒவ்வொருவர் மேலும் இந்த பாவம் தொன்று தொட்டு வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு தான் இயேசு இரண்டாம் மாதமாக நமக்கு நமக்குள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கன்னி மரியாளே வயிற்றில் பரிசுத்த ஆவியின் நிழலிட்டு பிறந்து அவர் இரத்தத்தை சிந்தி நமக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். அதனால தான் யாருமே இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. ஏன்னா எல்லோரும் பாவம் செய்திருக்கிறார்கள். அப்போ இதே சூழ்நிலை நமக்கும். இப்போ நம்ம நாம கேட்டுக்கொள்ளலாம், இதே மாதிரி நம்ம ஒருவேளை அந்த கூட்டத்தில் இருந்தால் கூட நாமும் கல்லெறி கல்லெறிந்திருக்க மாட்டோம் கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு மனசாட்சியின்படி நாமும் அந்த இடத்துலேருந்து விலகிதான் சென்றிருப்போம். அதே மாதிரி தான் இன்றும் நாம் வந்து இதே ஒரு சூழ்நிலை இப்பொழுதும் கல்லெறியப்பட வேண்டிய ஒரு ஸ்திரீ நமக்கு கொண்டு நம் முன்பாக கொண்டு வரப்பட்டால் நாமும் அதற்கு அந்த அது இயேசு சொன்னது போல் ஒருவேளை பாவம் செய்யாதவர்கள் இருந்தால் முதலாவது கல்லெறின்னு சொன்னால் நாமும் கல்லெறிய முடியாது. காரணம், நாமும் அந்த பாவத்திலே ஏதாட்டும் ஒரு பாவத்தில் கண்டிப்பாக நாம் கண்டிப்பாக இருப்போம், உங்களுக்கு பாவம் செய்திருப்போம். இதற்கு மத்தியிலே தான் கர்த்தர் கிருபையின் மூலமாக நமக்கு அதற்கு அருகதை கிடையாது, இயேசுக்கு முன்பாக நிற்பதற்கு அருகதை கிடையாது. அதனால தான் அவங்க எல்லாரும் விலகி போயிட்டாங்க. உங்களுக்கு ஸ்திரீ மாத்திரம் தான் அங்கே இருக்கிற அவங்களுக்கு. அதே போல் இன்றும் நாம் வந்து பாவத்துக்குள்ளே தான் இருக்கோம், பாவங்கள் செய்திருக்கிறோம். ஆனால் அந்த கிருபையின் மூலமாக அந்த ரட்சிப்பு நம்மளுக்கு கொடுக்கப்படுது. அந்த விசுவாசத்தின் மூலமாக அந்த ரட்சிப்பு நம்மளுக்கு கொடுக்கப்பட்டனால அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலை ஆகிறோம்.
We can right stand before God. நீதிமான், ரைச்சஸ் பர்சன் அப்படின்னா we can right stand before God. தேவன் முன்பாக நீதியாக நிற்கக்கூடிய ஸ்லாக்கியத்தை கிருபையின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் வந்து எல்லோரும் வந்து எல்லோரும் அவர் வந்து போயிடுறாங்க உங்களுக்கு. அப்போ இயேசு நிமிர்ந்த ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரீயே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றாள். நானும் உன்னைய தீர்க்கல, யாருமே உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க முடியாது, இனிமே பாவம் செய்யாதே என்ற வார்த்தையை தேவன் நமக்காக இயேசு இன்று சிலுவையின் மூலமாக பெற்றுக் கொடுத்த அந்த கிருபையின் மூலமாக நாமும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட வேண்டியதில்லை. நமக்காக இயேசு தண்டிக்கப்பட்டார். அவர் இன்று உயிரோடு நமக்குள்ளே வாசம் செய்கிறார். பாவத்தை மன்னிக்கிற தேவன், மரணத்துக்கு ஏதுவான காரியத்தின் விடுதலை கொடுக்கிற தேவன், நம்முடைய பலவீனங்கள் அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று போடப்பட்டிருக்கிறவங்களுக்கு எப்பேற்பட்ட ப பலவீனத்தில் இருந்தாலும் சரி, கர்த்தர் வந்து நமக்கு பலனாக இருக்கிறார். எங்கெங்கெல்லாம் அந்த கேப் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து தேவையாக இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அந்த தேவை இருக்கிற இடத்துல வந்து அவருடைய பலன் நமக்கு கொடுக்கப்படுது. உங்களுக்கு அவருடைய பலன் வந்து பூரணமான ஒரு பலனாக இருக்கிறது. ஒருவேளை சரீரத்தில் சுகவீனமாக இருக்கிறோம் என்றால் அவருடைய ஆரோக்கியம் நமக்கு கொடுக்கப்படுது, அவருடைய பலன் கொடுக்கப்படுது. நம்ம பலவீனமாக இருக்கலாம், ஒருவேளை நடக்க முடியாமல் இருக்கலாம், சில பாகங்கள் வேலை செய்யாமல் இருக்கலாம். அந்த மாதிரி பலவீனத்தில் அவருடைய பலன் அந்த பாகத்துக்கு தேவையான, ஒருவேளை ஒரு கிட்னி ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லாட்டி ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஒருவேளை கேன்சராக இருக்கலாம். எல்லாவற்றிற்கும் நாம் தான் பலவீனப்பட்டிருக்கோம். உங்களுக்கு நம்மளுடைய சுக சரீரம் தான் பலவீனப்பட்டிருக்கு. ஆன் அவர் வந்து பலவீனன் அல்ல, அவர் பலவான். அந்த பலன் நமக்கு, அந்த ஸ்ட்ரென்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு அவருடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய ஒரு பலனாக இருக்கும். உங்களுக்கு கடனில் இருக்கீங்க, கடன் மேலே கடன் கட்டி தீர்க்க முடியல, பற்றாக்குறை, வட்டிக்கு மேலே வட்டி கட்டுறீங்க, உங்களுக்கு அது ஒரு பலவீனம். ஆனால் அவர் ஐஸ்வர்யவான், அதுதான் அவருடைய பலன். அந்த பலன் நம்மளுக்கு கொடுக்கப்படுது. உங்களுக்கு நமக்கு தான் ஒன்றுமே இல்லை, நமக்கு தான் ஒரு மைனஸ் இருக்கும், நாம் தான் லட்சங்களே கோடிகளே கடனில் இருக்கலாம். ஆனால் தேவன் ஐஸ்வர்யவான், அவர் அந்த பலனை உடையவர், ஐஸ்வர்யத்தின் பலனை உடையவர். அவருடைய ஐஸ்வர்யம் நமக்கு கொடுக்கப்படுது. அப்போ இந்த பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்லக்கடவன்.
Let the poor say, I am rich. ஏழை நான் பணக்காரன் என்று சொல்ல கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. பலவீனமாக இருக்கவங்க நான் பலவான் என்று சொல்ல கடவன். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிருபையின் மூலமாக தான். இந்த கிருபையின் மூலமாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பலன் எல்லாவற்றையும் தாங்கும். நீங்கள் ஒருவேளை எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, கிருபையை பெற்றிருக்கிறீர்கள் இயேசுவை ஆண்டவர் என்று நீங்கள் அறிக்கையிட்டதுனால. பரம்பரை பரம்பரையாக ஆதாமின் மூலமாக வந்த அந்த அந்த சாபத்திலிருந்தும் அந்த பாவத்திலிருந்தும் நீங்கள் நீக்கப்பட்டு நீங்கள் இயேசுவை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால விடுதலை பெற்று ரெண்டாம் ஆதாமாகிய இயேசுவின் மூலமாக, அந்த ஒரு மனிதன் மூலமாக அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று மரணத்திலிருந்து விடுதலை பெற்று ஜீவனுக்கேற்ற ஒரு வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் குற்றத்தின் மத்தியிலே இருக்கிற அவசியம் இல்லை. எப்படி வந்து விபச்சார ஸ்திரீ குற்றம் செய்திருந்தால், ஆனால் வந்து ஆக்கினைக்குள் தீர்க்கப்படாதபடிக்கு அந்த குற்றத்தில் இருந்து அவரை விலக்கி காத்த இயேசுவை போல நம்மளுடைய குற்றங்களும் மறைக்கப்பட்டது, மன்னிக்கப்படுகிறது அந்த கிருபையின் மூலமாக. நீங்கள் ஒரே ஒரு காரியத்தை மேலாக யோசிக்க வேண்டும். உங்களுக்கு அது வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கிருபை தான். நீங்கள் யோசிக்கலாம், எனக்கு நான் தகுதியற்றவன், நான் எப்பேற்பட்ட ஒரு ஒரு எப்பேற்பட்ட காரியம் செய்தால் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படி படியிட்டு சில காரியங்களை கேட்பதற்கு தகுதியற்றவன், நான் செய்த பாவங்கள் அப்படி, நான் செய்த காரியங்கள் அப்படி அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். ஆனால் அந்த கிருபையின் மூலமாக கர்த்தர் உங்களை அதிலிருந்து விடுதலை பண்ணி, கர்த்தர் அந்த கிருபையின் மூலமாக உங்கள் பாவங்களை பார்க்காத ஒரு தேவனாக இருக்கிறார். இயேசு அடிக்கப்படுறாரு, சிலுவையில் நடுவில் இருக்கார். உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு திருடர்கள், ரெண்டு பக்கமும் ரெண்டு திருடர்கள் அடிக்கப்படுறாங்க. ஒரு திருடன் சொல்றாரு, நீர் வந்து எங்களை வந்து இங்கிருந்து விடுதலை பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு அவரை அசட்டை பண்ணுவது போல ஒரு திருடன் பேசுகிறான். இன்னொருத்தர் சொல்றாரா, நாம் வந்து செய்த காரியங்களுக்காக தண்டிக்கப்படுகிறோம், நாம் செய்த தவறுக்காக சிலுவையிலே அறையப்படுகிறோம், அவரோ எந்த தவறும் செய்யாமல் சிலுவையிலே அடிக்கப்படுறாரு அப்படின்னு இயேசுவை சரியாக புரிந்து கொண்டு அதை சொல்கிறான், இப்பொழுது இன்றைக்கு என்னை உன்னோடு சேர்த்து பரதீசில் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெபம். அந்த ஒரு திருடன் தான், அவனும் தண்டிக்கப்பட வேண்டிய ஆள் தான். ரெண்டு பக்கம் உள்ள திருடங்க தான். ஆனால் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இயேசுவை அறிந்ததுனால இயேசு அவனை பார்த்து சொல்றாரு, இன்று நீ என்னுடன் பரதேசியில் இருப்பாய் என்று சொல்றார். உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கிருபை பெற்றவர்களுக்கும் கிருபை பெறாதவர்களுக்கும் அதுதான் வித்தியாசம். உங்களுக்கு இந்த கிருபை தான் பார்த்தீங்கன்னா அந்த அவனுக்கு இயேசுவை சரியாக புரிந்து வச்சதுனால அவர் ஒரு தவறும் செய்யாதவர் நமக்காக அடிக்கப்படுகிறார். பாவம் செய்யாதவர் அவர் இரத்தத்தை நமக்காக சிந்துகிறார் அப்படின்ற அந்த புரிதல், அந்த புரிதல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நித்திய வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதுதான் நம்மளுக்கு பரதேஸ் பரதேசியில் அவனுக்கு இடம் கிடைத்தது போல நமக்கும் அந்த இட்டர்னல் லைஃப் கொடுக்கக்கூடிய அந்த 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 அண்டர்ஸ்டாண்டிங். நாம் கிருபை பெற்றவர்களாக இருக்கிறோம், கிருபை பெற்றவர்களாக இருக்கிறோம். அதனால் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா தேவனை பற்றிய அறிகிற அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அறிவின் மூலமாக அந்த கிருபை நமக்கு வேலை செய்கிறது. கிருபை என்ன செய்யும்? பலவீனமாக இருக்கு எனக்கு இந்த சூழ்நிலை, எனக்கு வந்து தாங்கவே முடியாத ஒரு சூழ்நிலை, யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, நான் தனியாக இருக்கிறேன், இதற்கு மேலே வாழ்க்கையில் ஒரு அடி கூட என்னால் முன்னேற்றி செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. ஒருவேளை அழுகையின் பாதையிலே இருக்கலாம், நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், உதவி செய்ய யாரும் இல்லையான்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, இயேசு உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் உங்களுடைய பார்வை, உங்கள் பலவீனம், உங்களுடைய அது அது உங்கள் பலவீனமாக இருக்கலாம், எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும் சரி, இப்பொழுது இயேசுவின் பலன் உங்கள் மேல் பூரணமாய் விளங்கும். உங்களுக்கு அந்த கிருபையின் மூலமாக நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட், ஒரு ஈவு. அது உங்கள் நீங்கள் செய்த காரியத்தினால் வரவே வராது. அது வந்து கிருபை. It has been given to you. நீங்கள் உங்கள் தகுதியை பார்க்காதீங்க, இயேசுவின் தகுதியை பாருங்கள். உங்களுடைய தகுதியை பார்க்கறதை விட்டுட்டு இயேசுவின் தகுதியை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலவீனம் இயேசுவின் பலத்தின் மூலமாக உங்களுக்கு புதிய ஒரு பலன் கொடுக்கப்படும் உங்களுக்கு. அதுதான் வந்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு காரியம், மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காரியம். எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, கிருபையின் மூலமாக அந்த காரியத்தை நீங்கள் கடந்து செல்வீர்கள். அந்த இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை நகர்த்தி கொண்டு போய் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடத்துல வைக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போ. சோத்திரம் ஆண்டவரே, நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. எனக்கா இந்த கிருபை, எனக்கா அப்பேற்பட்ட ஸ்லாக்கியம் அப்படின்னு ஒருவேளை நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் ஒரு பாவியாக மனுஷனாக இருக்கிறேனே, எனக்கு கிறிஸ்து விடுதலை கொடுப்பாரா என்று நீங்கள் யோசித்தீங்கன்னா, நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா, இயேசுவே ஆண்டவர் என்று நீங்கள் அறிக்கை செய்தால் போதும். கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபையை கொடுத்து உங்களை மீட்டெடுத்து, அவர் செய்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சிலுவையில் அடிக்கப்பட்ட நொறுக்கப்பட்டு இரத்தத்தை சிந்தி உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். அதை விசுவாசியுங்கள், இருதயத்தை விசுவாசியுங்கள். அவர் மூன்றாம் நாள் உயிரோடு இருந்தால் அதை விசுவாசியுங்கள். அந்த கிருபை உங்கள் மேல் தங்கும். அந்த கிருபையின் மூலமாக பரம்பரை சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு. வியாதியிலிருந்து இப்பொழுதே விடுதலை கிடைக்கிறது உங்களுக்கு. தரித்திரத்திலிருந்து விடுதலை கிடைக்குது. எப்பேற்பட்ட கட்டுண்டவர்களாக இருந்தாலும் சரி, நொறுங்குண்டவர்களாக இருந்தாலும் சரி, இருதயத்திலே பாரத்தை சுமந்தவர்களாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு அந்த கிருபை விடுதலை கொடுக்கிறது. In the name of the Lord Jesus Christ, by His grace you have been saved. அந்த ரட்சிப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுது. ரட்சிப்பின் மூலமாக பாவத்திலிருந்து விடுதலை கிடைத்து ஜீவனுக்கேற்ற ஒரு வாழ்க்கை ஏ தேவன் கொடுப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.